Welcome guys, இன்னொரு பாட்டம் லைன் பாட்காஸ்ட்ல மீட் பண்றோம். ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்னைக்கு நான் ஒரு கதை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ இமேஜின் நீங்கள் எயிட்டீன் ஃபிஃப்டி நைனில் ஆஸ்திரேலியாவில் இருக்கீங்க, நான் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கேன். ஸோ நான் என்கிட்ட செம்ம ஒரு டைம் ட்ராவல் மெஷின் கிடச்சிதுன்னு வச்சுப்போம். இப்போ உங்க கூட தாமஸ் ஆஸ்டின்னு பிரிட்டிஷ்ல இருக்கிற ஒரு ஆள் ஆஸ்திரேலியாவில் வந்து செட்டில் ஆயிருக்காரு. அவர் என்ன நினைக்கிறாரு, ஆஸ்திரேலியாவில் ரொம்ப அதாவது மற்ற லேண்ட்லேருந்து ஐம்பது மில்லியன் வருஷமா ஐசோலேட் ஆயிருக்கு, அதனால ரேபிட்ஸ்ன்ற ஒரு ஸ்பீசிஸ் ஆஸ்திரேலியாவில் இல்லை, அண்ட் பிரிட்டன்ல அது நிறைய இருக்கு. ஸோ இந்த தாமஸ் ஆஸ்டின் என்ன சொல்றாரு, ரேபிட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ இங்கிலாந்துலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ரேபிட்ஸை நான் இம்போர்ட் பண்ணி என்னோட ஃபார்ம்ல விட போறேன் அப்படின்றாரு. ஸோ இப்போ நீங்க அதை பாக்குறீங்க, ஓகே ஃபைன், இருபத்தி நாலு ரேபிட்ஸ் ஆஸ்திரேலியா புது ஸ்பீசிஸ் ஒன்று தான். நான் சும்மா அந்த டைம் டிராவல் மிஷின் எடுத்து நான் எயிட்டீன் ஃபிஃப்டி நைனுக்கு வந்துடுறேன். வந்துட்டு உங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொல்றேன், இது ஒரு தப்பான முடிவு, நான் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து வரேன், தயவு செய்து இந்த பண்ணாதீங்க அப்படின்றீங்க. தாமஸ் ஆஸ்டின் இல்லை இல்லை எனக்கு ரேபிட்ஸ்னா பிடிக்கும், நான் ஆஸ்திரேலியா செட்டில் ஆக தான் முடிவு பண்ணிட்டேன், இதை நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்றீங்க. சரி ஓகேன்னு நானும் கிளம்பிடுறேன். ஐம்பது மில்லியன் வருஷமா அமெரிக்கா மற்ற நிலப்பரப்புல இருந்து தனியா இருக்கிறனால ரேபிட்ஸை அங்க இருக்கிற ஸ்பீசிஸ் எதுவும் பார்த்ததில்லை, இன்க்ளூடிங் பெரிய பிரிடேட்டர்ஸ். ஸோ அதனால அதை சாப்பிடாது. Plus rabbits they are known for their keenness in breeding, கண்ணா பின்னான்னு குட்டி போடும். ஸோ அப்போ முப்பத்தஞ்சு பர்சன்ட் விஷயத்துல ஒரு வருஷத்துக்கு அது க்ரோ ஆகுது. ஸோ அப்போ எயிட்டீன் ஃபிஃப்டி நைன்ல இருபத்தி நாலு ரேபிட்ஸுங்கிறது அஞ்சு வருஷம் கழிச்சு நூத்தி எட்டு ரேபிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் திரும்ப டைம் டிராவல் மிஷின் எடுத்து வரேன், நான் சொல்றேன் பெரிய பிரச்சனை, நீங்க சொல்றீங்க நூத்தி எட்டு ரேபிட்ஸ், ஸோ நோ ப்ராப்ளம், நானும் கிளம்பிடுறேன். அப்புறம் ஒரு இருபது வருஷம் கழிச்சு நான் வரேன். அப்போ ரேபிட்ஸோட பாப்புலேஷன் நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடா இருக்குது. அப்போ நான் சொல்றேன் பெரிய ப்ராப்ளம்னா கேட்க மாட்டேன்றீங்க. நீங்க திரும்ப சொல்றீங்க நான் இருபத்தி நாலுங்கிறது இருபது வருஷம் கழிச்சு நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ஆயிருக்கு, என்ன பெரிய பிரச்சனையா இருப்போகுது அப்படின்ட்டு நானும் போயிடுறேன். எயிட்டீன் ஃபிஃப்டி நைன்லேருந்து முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு நான் வரேன். அப்போ ரேபிட்ஸோட பாப்புலேஷன் நைன் ஹண்ட்ரட் தௌசண்டா இருக்குது. இப்போ நான் சொன்னப்போ நீங்க என்ன சொல்றீங்க, ஓ ஆமா ஒன்பது லட்சம் ஆயிடுச்சு, சரி ஏதாச்சும் அனிமல் கண்ட்ரோலை கூப்பிட்டு ஏதாச்சும் கண்ட்ரோல் பண்ணுவோம், ஸோ நீங்க நாங்க கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறீங்க. நானும் போயிடுறேன். இப்போ இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு நாற்பத்தஞ்சு வருஷத்துல வரேன். அப்போ ரேபிட்ஸோட பாப்புலேஷன் பதினேழரை மில்லியன், அதாவது ஒன்னே முக்கால் கோடி ஆயிடுச்சு. நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி நாலு ஆரம்பிச்சது, கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் கோடி பாப்புலேஷன்ல ஆயிடுச்சு. அப்போ நான் திரும்ப வந்து கேட்குறேன், அப்போ நீங்கள் ஒரு பேனிக் ஸ்டேட் ஆயிடுறீங்க, அனிமல் கண்ட்ரோல் கிட்ட சொல்லிட்டோம், அவங்க ஆக்ஷன் எடுக்கிறேன்றாங்க, பதினேழு மில்லியன் ஆயிடுச்சு, ஒன்னே முக்கால் கோடி ஆயிடுச்சு, இப்போ நாங்கள் ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது, கவர்மெண்ட் தான் இதில் இன்டர்வீன் பண்ணோம். நானும் போயிடுறேன். அப்புறம் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் வருது, எக்ஸாக்ட்லி அறுபத்தாறு வருஷம். தாமஸ் ஆஸ்டின் எயிட்டீன் ஃபிஃப்டி நைனில் வந்தார், அறுபத்தாறு வருஷம் கழிச்சு. இப்போ நானும் நீங்களும் ஒரே ஏஜில் தான் இருக்கிறோம், டைம் ட்ராவல் மிஷின் தேவையில்லை. இப்போ பாப்புலேஷன் எவ்வளோ தெரியுமா? பத்து பில்லியன்.
அதாவது நூறு கோடி. அறுபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி நாலு ரேபிட்டை ஃபாரஸ்ட்ல விட்டது இன்னைக்கு நூறு கோடியில வந்து நிற்குது. இது நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல. இன்னைக்கு எஸ்டிமேட் படி ஆஸ்திரேலியாவில் ரேபிட் பாப்புலேஷனால அவங்களோட ஃப்ளோரா அண்ட் ஃபானா ஈகோசிஸ்டம், அது ஒரு ட்ராபிக்கல் பேரடைஸ், அங்கே அந்த பயாலஜிக்கல் ஈகோசிஸ்டம்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இரநூறு billion damages every year Australia suffer பண்ணுது இந்த ரேபிட் பாப்புலேஷனால. இப்போ ஏன் இந்த கதையை சொன்னேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு புக்கு படித்தேன். அதில் அந்த புக் என்னன்னா what I learnt about investing from Darwin அப்படின்ட்டு புலக் பிரசாத்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. இவர் ஒரு ஃபண்ட் ரன் பண்ணுறாரு, கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் டாலர் அசெட்டை மேனேஜ் பண்ணுறாரு. ஸோ அந்த புக்கில் தான் இந்த எக்ஸாம்பிள் படித்தேன். அண்ட் எதனால இந்த எக்ஸாம்பிள் சொல்றாருன்னா, இந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங் அப்படின்னு. நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், compound interest அது நான் படிச்சிருக்கேன், எனக்கு தெரியும், அது ஆமா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் எக்ஸ்போனென்ஷியலாக க்ரோ ஆகும் அப்படின்னு நம்ம ஈஸியாக தள்ளிட்டு போயிடுவோம். இது தியரிட்டிக்கலாக நம்மளுக்கு எல்லாத்துக்கும் புரியும். இன்ஃபேக்ட் இந்த புக்கு படிக்கும் போது எனக்கு இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டே ஒரு வேற ஒரு ஆஸ்பெக்ட்ல புரிஞ்சுது. அதோட கிராவிட்டி யாருக்கு ரொம்ப புரியும்னா, அந்த compound interest மூலமா டைரக்டா பெனிஃபிட் ஆகிருக்கிறவங்களுக்கு தான் அந்த கிராவிட்டி புரியும். அன்னைக்கு வரைக்கும் அந்த பெனிஃபிட் கிடைக்கிற வரைக்கும் நம்ம தியரட்டிக்கலா தான் இந்த கான்செப்டை நம்ம புரிஞ்சிருப்போம். இதனாலதான் ஐன்ஸ்டீன் சொல்றாரு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ங்கிறது ஒரு eighth wonder in the world அப்படின்ட்டு. இப்போ இன்வெஸ்டிங் வேர்ல்டுல டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் சென்ச்சுரியில ஒரு the most intelligent mind in the investing world அப்படின்னு நம்ம யாரை கூப்பிடுவோம்? Warren Buffett. இப்போ இந்த வாரன் பஃபட்டை பத்தி பேசும்போது இன்டெலிஜென்ட் சொல்லுவோம், அவருக்கு பிஸ்னஸ் புரியுதுன்னு சொல்லுவோம், அவரு நிறைய இன்ஃபர்மேஷன் புரியுது அப்படின்லாம் சொல்லுவோம். பட் அவரே சொல்றாரு எனக்கு ஆவரேஜ் ஐக்யூ தான் அட் பெஸ்ட், ரொம்ப ஹை ஐக்யூ பர்சன்லாம் கிடையாது. And to be a great investor you don't need high I Q. அவர் ஒன்னே ஒன்று தான் சொல்றாரு, கிரேட் இன்வெஸ்டரோட biggest virtue, biggest plus point என்னன்னா பேஷன்ஸ். ஸோ இந்த இந்த வாரன் பஃபட்டுங்கிற ஜென்டில்மேன் பதினஞ்சு வயசுல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அவருக்கு ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆக போகுது. ஸோ கிட்டத்தட்ட தன்னோட வாழ்நாளில் நாலுல மூணு பங்கு டைம், மூணு பங்குக்கும் மேலே இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு எழுபத்தஞ்சு வருஷம். இப்போ நம்ம இந்த ஆஸ்திரேலியா தாமஸ் ஆஸ்டின் எக்ஸாம்பிளுக்கு போவோம். முதல் இருபது வருஷத்துல இருபத்தி நாலு ரேபிட் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எழுநூறு தான் ஆயிருக்கு. ஸோ பெரிய வளர்ச்சி கிடையாது, கிட்டத்தட்ட ஆக்ஷனே கிடையாது. இருபதுல இருந்து நாற்பத்தஞ்சு வருஷத்துல அது தொள்ளாயிரத்தி எழுநூறுல இருந்து கிட்டத்தட்ட பதினேழரை மில்லியன் ஆயிருக்குது. கொஞ்சம் ஆக்ஷன் இருந்திருக்கு, கொஞ்சம் க்ரோத் இருந்திருக்கு. ஆனா நாற்பத்தஞ்சுல இருந்து அறுபத்தாறு வருஷம் ஆகும்போது தான் அந்த மேஜிக்கல் க்ரோத்ன்றது நடக்கும். இதுதான் காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு நம்பர் க்ரோ ஆகுற மாதிரியே தெரியாது. ஸோ இப்போ வாரன் பஃபட் மாதிரி லைஃப்லையும் சரி, அது ஹெல்த் பர்சனல் லைஃப்லையும் சரி, ஃபிட்னஸ் லைஃப்லையும் சரி, ப்ரொஃபஷனல் லைஃப்லையும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர ஆளுங்க அந்த நாற்பத்தஞ்சுலேருந்து அறுபத்தாறு வருஷம் பீரியடாக அவுட்லிவ் பண்ணுவாங்க. அவ்வளோ பேஷண்ட்டாக இருக்கிறாங்க. அதனால அவங்களோட வெல்த் க்ரோ ஆயிருக்கு. இன்ஃபேக்ட் வாரன் பஃபட்டே அவரோட அறுபது வயசுல தான் முதல் ஒரு பில்லியனே பண்ணாரு. இன்னைக்கு அவருக்கு தொண்ணூற்றி அஞ்சு வயசுக்கு மேலே ஆகுது. கிட்டத்தட்ட is worth more than sixty seventy billion.
ஸோ அப்போ இந்த ஸ்டோரி மூலமா, வாரன் பஃபட்டோட லைஃப் மூலமா, இந்த புக் மூலமா நம்மளுக்கு தெரிய வர்றது என்னன்னா, compound interest தியரிட்டிக்கல் கான்செப்டாக தான் நம்ம புரிஞ்சிருக்கிறோம். அது ப்ராக்டிக்கலாக நம்மளுக்கு புரியணும்னா, அதோட கிராவிட்டி என்னன்னு புரியணும்னா நம்ம அதுலேருந்து பெனிஃபிட் அடையணும். ஸோ இந்த வீடியோட அப்ஜெக்டிவ் அதுதான். இதை பார்க்குற நிறைய பேர் compound interest மூலமாக பெனிஃபிட் ஆகணுன்றதான் என்னோட wish. So thank you so much. வீடியோவில் இது வரைக்கும் வந்துட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உங்களுக்கு வேல்யூ கிடைக்குதுன்னு தெரியாது, அதனால தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இது வரைக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ வேல்யூ கொடுக்க முடியுமோ அதை டெலிவர் பண்ணுறது என்னோட வேலை. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும்.